அனைவருக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் இன்று தமிழ்நாட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளதோடு இது இந்த ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஏன் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று சொன்னால், நடந்து முடிந்த இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது அவர் பேசிய ஒரு பொது கூட்டத்தில் கருணாநிதியை பற்றி அவதூறாக பேசிவிட்டார் என்று சொல்லித்தான் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அது அவருடைய அவர் கூறிய கருத்துக்கள் உண்மையாக இருந்தாலும் சாட்டை துரைமு துரைமுருகனை வந்து திமுக அரசு எப்பொழுதுமே ஒரு குறி வைத்து கொண்டிருக்கும் நிலையில் சாட்டை துரைமுருகன் நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையையும் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. சாட்டை துரைமுருகன் தமிழ் தேசியத்துக்கு ஒரு இன்றியமையாத ஒரு ஊடகமாக அரசியலை தாண்டி மிகப்பெரிய ஒரு இந்த தகவல்களை குற்றங்களை வெளிப்படுத்தும் ஒரு ஊடகமாக இருப்பதால் அவர் வெளியிடுகின்ற ஒரு வார்த்தையையும் மிகவும் கவனமாக கையாள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதை வந்து எதிர்வரும் காலங்களில் சாட்டை துரைமுருகன் மிகவும் அவதானமாக கையாள வேண்டியது முக்கியமான விடயம். ஏனென்று சொன்னால், அவர்கள் கைது செய்தால் எப்படியாவது சில நாட்கள் அவர் உள்ளே தான் இருக்க வேண்டும். அந்த நாட்களில் நடக்கின்ற குற்றங்களையும் சரி, அவரால் வெளியிடப்படுகின்ற கருத்துக்களையும் சரி அப்படியே நிற்கும் என்பதுதான் உண்மை. இதை வந்து எதிர்வரும் நாட்களில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டியது கட்டாயம். அத்தோடு இந்த திமுக அரசும் இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபதை தவிர்க்க வேண்டும். கொலை செய்பவர்களை, கள்ளச்சாராயம் விற்பவர்களை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு வார்த்தை பேசுபவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பது என்பது மிகவும் ஒரு கண்டனத்துக்குரிய விடயமாகும். நன்றி.